வாழ்க வளமுடன். தீய எண்ணங்களைக் கண்டு நாம் பயப்பட வேண்டும். நீங்களே முயற்சி செய்து ஒரு நல்ல எண்ணத்தை தொடர்ந்து மனதில் வைத்திருங்கள். தீய எண்ணம் வருவதற்கு நிச்சயமாக இடம் இருக்காது. எந்த நேரமும் ஏதேனும் ஒரு சங்கற்பத்தை மனதில் சுழல விட்டு கொண்டிருந்தாலும் கூட அந்த தீய எண்ணத்தை விலக்கும். வாழ்க்கையில் அந்தந்த காலகட்டத்தில் ஏற்படும் பிரச்சனையை வெற்றி கொள்வதற்கான சங்கற்பமாகவும் அது இருக்கலாம். அல்லது வாழ்க்கையில் முன்னேற்றத்திற்கான பொதுவானதொரு சங்கற்பமாகவும் அது இருக்கலாம். அன்பர்களே, தீய எண்ணத்துக்கு ஒருபோதும் மனதில் இடம் அளிக்காதீர்கள். நல்ல எண்ணத்தை தேடி பிடித்து மனதில் ஏற்றி வையுங்கள். எண்ண ஆராய்ச்சி விழிப்பு நிலையை ஊக்குவிக்கும். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.